சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசரத்தில் வந்துள்ளேன். உன் பிள்ளையை காப்பாற்ற வந்தேன். உன் பிள்ளையின் மீது அந்த பொல்லாதவளின் கண் பட்டுவிட்டது. அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். எப்பொழுதும் உன் பிள்ளையின் மீது எங்கு கண் வைத்திருக்கிறாய் தெரியுமா? எந்த இடத்திலிருந்து உன் பிள்ளையை அவள் பார்த்து கொண்டிருக்கிறாள் தெரியுமா? இப்பொழுதுதான் பிள்ளையின் கைகளில் அவரவர் புகைப்படத்தை எடுத்து போட்டுக்கொண்டே இருக்கிறார்களே. அனுதினமும் உன் பிள்ளையின் புகைப்படத்தை பார்த்து அவள் எத்தனை பொறாமையும் கண் திருஷ்டியும் அவதிப்படுகிறாள் தெரியுமா? வயிறு எரிந்து அந்த பிள்ளையை பார்த்து கொண்டிருக்கிறாள். தன் பிள்ளையும் இப்படி இருக்கிறதே என்று பொறாமை எண்ணத்தோடு உன் பிள்ளையின் மீது கண் திருஷ்டி வைக்கிறார்கள். அதை போக்க வேண்டும். அவளின் கண்கள் பொல்லாத கண்கள். அவளிடம் இருந்து உன் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று தான் வந்தேன். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. ஒருவர் கண் திருஷ்டி பட்டுவிட்டால் அந்த பிள்ளைகளின் நிலை எத்தனை கவலைக்குரியதாக ஆகும் என்று எத்தனை பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? அந்த நிலை உன் பிள்ளைக்கு வரக்கூடாது என்று வந்தேன். எத்தனையோ பேரை நான் காப்பாற்றி இருக்கிறேன். இந்த நேரத்தில் அந்த பொல்லாத கண்ணை குத்தி அவளை கண் இழக்க வைக்கப் போகிறேன். இத்தனை பேரின் மீது கண் வைக்கிறாள். கண் திருஷ்டி பட்டால் அனைத்தும் ஆபத்தாக முடியும் என்பதை உணர்ந்த அவள் வேண்டும் என்றே அவளுக்கு பிடிக்காதவளை மீது கண் திருஷ்டி வைக்கிறாள். இப்படிப்பட்டவளை தான் கண் இழக்க வைக்கப் போகிறேன். இவளின் கண்ணை நான் பாதிப்பு அடைய செய்யப் போகிறேன். உனக்கு அறிமுகம் காட்ட நான் ஒன்று செய்ய போகிறேன். அவள் கண்கள் தெரியாமல் கண்ணாடி இடும் நேரம் வந்துவிட்டது. உன் பிள்ளையின் நட்பு வட்டாரத்தில் இருக்கும் ஒரு பிள்ளையின் தாயை நீ பார்ப்பாய். அவள் உனக்கு அறிமுகமாவாள். அவளே சொல்வாள், என்னவோ என் கண்களுக்கு பிரச்சனை என்று உன்னிடமே அவள் சொல்வாள். அப்பொழுது அது யார் என்று உனக்கு தெரியும். உன் வாழ்க்கையே உன் பிள்ளைதான் என்று எனக்கு தெரியும். வாரா வாரம் செவ்வாய், வியாழன், ஞாயிறு கிழமைகளில் சுற்றி போடு. கண் திருஷ்டியில் இருந்து காப்பாற்றி விடலாம் உன் குழந்தையை. உன் குழந்தையால் உனக்கு பெருமை கிடைக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.